Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் யாருன்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம அவரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதில் தான் சில பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கு ஒரு வார்த்தை உங்களையும் என்னையும் தெளிவுபடுத்தும். அவருடைய பிள்ளைகளாகிய நாம அவரை எப்படி ஆராதிக்கணும்னு இங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வாசிக்கலாமா? யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். ஆண்டவர் விருப்பம் என்ன தெரியுமா? அவரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகள் எப்படி தொழுது கொள்ளணுமா? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க. இன்னைக்கு நாம் ஜெபிக்கிற ஜெபத்தில் உண்மை இருக்குதான்னு கேட்டால் நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியாது. நம்முடைய ஜெபம் ஒரு மாதிரி இருக்கும், வாழ்கிற வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். நம்முடைய சபை போகிற சபையில் நம்ம உண்மையாக இருக்கிறோமான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஆண்டவருக்கு முன்னாடி உண்மையாக இருக்கிறோமா? கொடுக்கறதுல உண்மையாக இருக்கிறோமா? ஆண்டவரை கனப்படுத்துறதுல உண்மையாக இருக்கோமா? ஆண்டவரை ஆராதிக்கிறதுல உண்மையாக இருக்கோமான்னு கேட்டால் நிறையா காரியம் நிறையா பேருக்கு பதில் சொல்ல முடியாது. ஒருவேளை நாம் அப்படி உண்மையாக இருந்தால், நான் சொல்கிறேன் தைரியமாக, நிச்சயமாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். அப்போ நம்முடைய ஆசீர்வாதம் குறைவுபட்டு போகுதுன்னா, இல்லை நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனையோடு லைஃப்பை நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு காரியம், நான் கர்த்தரை தொழுது கொள்வதில் உண்மையாக இல்லை. ஆண்டவர் என்கிட்ட விரும்புறது எப்படி இருக்குன்னா, நான் உண்மையோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவருடைய எல்லா காரியத்திலும் நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் மோசேயை கொடுத்து ஒரு சாட்சி சொல்லுவார். என்ன சாட்சி தெரியுமா? மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். நம்ம ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறாரே. அப்போ நாம் அவரை தொழுது கொள்ளும் போது எப்படி தொழுது கொள்ளணுமா? ஆவியோடு தொழுது கொள்ளணும், உண்மையோடு தொழுது கொள்ளணும். அப்படி ஆவியோடு தொழுது கொள்ளணும்னா என்ன நடக்கணும்னா, மாமிசம் அங்கு அடக்கப்பட வேண்டும், மாமிசம் அங்கு ஒடுக்கப்பட வேண்டும். பவுல் கலாத்தியருக்கு எழுதும் எழுதுகிறார், கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் தங்கள் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் உங்கள் மாமிசத்தை நீங்கள் அடக்குகிறீங்களோ அங்கே ஆவியின் பலன் உங்களுக்குள்ளே வரும். உங்கள் ஆராதனை ஆவியோடு காணப்படும், உண்மையோடு காணப்படும். எங்கெல்லாம் மாமிசம் மேலே வருதோ அங்கே ஆவியானவர் செயல்பட முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைய, உங்கள் ஆராதனை எப்படி இருக்குது? உங்கள் ஜெபம் எப்படி இருக்குது? உங்கள் வேத வாசிப்பு எப்படி இருக்குது? உங்கள் ஆலயத்துக்குரிய நடைமுறைகள் காரியங்கள் எப்படி இருக்குது? உண்மையாக இருக்குதா?
ஆவியோடு இருக்குதா? இன்னைக்கு உங்களே சீர்தூக்கி பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, உம்மை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க தொழுது கொள்வதற்கு எனக்கு கிருபையை தாங்க நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா அப்பா நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுறீங்களா? தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிக்கிறீங்களா? அந்த தேவ கரத்தில் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து நீங்கள் கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே, நாங்கள் இனி இதுவரைக்கும் எப்படியோ மனம் போன போக்கில் நாங்கள் வாழ்ந்துட்டோம், ஏதோ சபைக்கு போயிட்டோம், ஏதோ கடமைக்கு ஜெபிச்சோம், ஏதோ கடமைக்கு வேதம் வாசித்தோம், ஏதோ கிறிஸ்தவன்ற பேரில் வாழ்ந்துட்டோம். இனி அப்படி இல்லை சாமி, நாங்கள் ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க விரும்புகிறோம் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணிப்பீங்கன்னா இன்றைக்கு ஆவியானவர் உங்கள் வார்த்தையின்படி உங்களை நடத்துவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவர் உங்கள் கூட பேசுகிறாரா? ஒப்பு கொடுங்க. கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரையா. உம்மை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுக நீ விரும்புகிறீங்களே, அப்படிப்பட்டதான காரியங்களை வாழ்க்கையில் தந்து எங்களை நடத்தும். மாமிசத்தை இடம் கொடுக்காமல் ஆவியில பலனடைய கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.